இவர் சொன்ன மாதிரி படம் வந்தது நிறைய பேருக்கு தெரியல, அது எங்களுடைய தவறு தான், அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஸோ
படம் வந்து தள்ளி போனுச்சு, தேட்டர் கிடைக்கல அப்படின்றது. தேட்டர் கிடைக்கலன்றது மக்கள்கிட்ட ரீச் ஆகலன்றது ரீசன் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இவர் சொன்ன மாதிரி படம் வந்தது நிறைய பேருக்கு தெரியல, அது எங்களுடைய தவறு தான். ஸோ நெருக்கடியினால நாங்கள் திடீர்னு படத்தை விட வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு, அது எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஸோ அதனால் இப்போ ஆடியன்ஸ் ரிசல்ட் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும்போது வந்து ஆடியன்ஸை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, மக்களுக்கு ரொம்ப நன்றி, தம்பி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, thanks lot.
Sir sir sir.
Ace படத்திற்கு கூட்டம் இல்லாததுக்கு விளம்பரம் சரியாக பண்ணவில்லை என்று காரணம் கூறிய விஜய் சேதுபதி, அதற்கு பத்திரிகையாளர் ஒருவர் நிறைய படம் தியேட்டரே கிடைக்காமல் தள்ளி போகுது, நீங்க இப்படி காரணம் சொல்லலாமா என்பது போல கேட்ட கேள்விக்கு முழித்து திணறி யோசித்து பதிலளித்த நடிகர் விஜய் சேதுபதி.
Sir நீங்க பேசுங்க.
கேளு கேளு கேளு
இல்ல, இப்ப நேத்து ஏஸ் படம் கூட ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம் வந்து தள்ளி போனுச்சு, தேட்டர் கிடைக்கல அப்படின்றது. தேட்டர் கிடைக்கலன்றது மக்கள்கிட்ட ரீச் ஆகலன்றது ரீசன் நீங்க நினைக்கிறீங்களா சார்? இல்ல சரியான ப்ரொமோஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது செய்யல?
சார். சார் ஒரு படம் இருக்குல்ல சார், இது எனக்கு மூளை எனக்கு அது தெரியாது. ஓகே, அந்த மாதிரி தேட்டர் கிடைக்காம என் படத்துக்கு நடந்திருக்கு. ஒரு படத்துக்கு வந்து நம்ம எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அது மக்களை கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஒரு டைம் இருக்குது. இப்போ நம்ம June 5 வருது தக் லைஃப். ஆனால் ஒரு அவ்வளோ பெரிய ஸ்டார் காஸ்ட், அவ்வளோ பெரிய படத்துக்கே வந்து ஒரு 20-25 டேஸ் தேவைப்படுது. அந்த மாதிரி ஒரு மினிமம் ஒரு டைம் தேவைப்படுது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்க வேலைகள் இருக்க மத்தியில் ஒரு படம் வர்றதும் அது எந்த தேதி வர்றதும் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தோம். பட் இருந்தாலும் நாங்கள் எதிர்பார்க்கல படத்துக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் மக்களுக்கு கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி.